ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ காலத்தின் சூழலில் சிக்கி நீ அலைய நேரிட்டாலும் அதற்கான தீர்வை நீ ஏற்கனவே கண்டுபிடித்துட்டாய். உன் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஒவ்வொருடமும் அலைந்து சென்று தேடி தேடி பார்த்து கொண்டிருக்கின்றாய். போகாத இடமெல்லாம் தேடி என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வை தருவீர்களா என்று ஒவ்வொரு முகத்தையும் ஏங்கித்த பார்த்து கொண்டிருக்கின்றாய். போகாத கோயில் இல்லை, போகாத தெய்வ பார்க்காத தெய்வம் இல்லை. ஆனாலும் உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றுதானே உன்னுடைய மனமானது ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கான தீர்வை நீயே கண்டுபிடித்து விட்டாயே, அது ஏன் உனக்கு தெரியவில்லை? காலத்தின் சூழலில் சிக்கியிருக்கும் உனக்கு நீயே ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடித்திருக்கின்றாய். எப்போது என்னுடைய திருவடி பற்றி நேர்மறை எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் எதிர்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே உன் வாழ்க்கையில் வீசும் புயலை எதிர்கொள்ளும் சக்தியை, உன் பிரச்சனைக்கான தீர்வை நீ பெற ஆரம்பித்து விட்டாய். பல இடங்களில் அதை ஞானத்தோடு பயன்படுத்தி கடந்தும் வந்திருக்கின்றாய். உன்னை அறியாமலேயே இது நடந்து கொண்டிருக்கின்றது. விழித்துப்பார், கண்மூடியே இருக்காதே. உன் முன்னால் பின்னால் அருகில் என்ன இருக்கிறது என்று பார். உன்னை சுற்றும் முற்றும் பார், அங்கு என்ன இருக்கின்றது என்று. உன் பிரச்சனைக்கான தீர்வு உனக்கு தெரிகிறதா என்று. கண் மூடி இருந்தால் உனக்கு பின்னால் வருவது முன்னால் வருவது எல்லாம் எப்படி தெரியும்? கண் திறந்து பார்த்தால்தானே உன் பிரச்சனைக்கான தீர்வு தெரியும். மீதி வாழ்வை நான் நிச்சயம் கடக்க செய்வேன், பிரச்சனையின்றி. அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்கும். அப்படி இருந்தால் உன் கண் விழித்திருந்து பார், அதற்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். அதற்கு தேவையான ஞானத்தை அந்த சூழலுக்கு உனக்குள் இருந்து நான் நிச்சயம் வழங்குவேன். அதை பிடித்து கொண்டு முன்னேறி செல்ல நீ என்ன என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே வா. என்னையே நம்பியிருக்கும் உன் குடும்பத்தை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். உன்னையும் விட்டு போக மாட்டேன். நீ எவ்வளவு கண்ணீர் சிந்தினாய். நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் நல்ல பலன் உனக்கு கிடைக்க வேண்டுமல்லவா? அந்த பலனை நான் தரப்போகிறேன். நல்ல பலன் உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பல மடங்கு பெருகப் போகிறது. இந்த வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கிறதே என்று நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கின்றேனே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் பிரச்சனை என்பதே இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறாது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பல நல்ல அதிசயங்கள் நடக்கும் நேரம் இது. உன் வாழ்க்கைக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கும் நேரம் இது. சுபபோக வாழ்க்கை நீ வாழப்போகிறாய். எதை கண்டும் அஞ்சாதே. உன் பிரச்சனை, நாளைய தீர்வு எல்லாமே உனக்கு கையில் தான் இருக்கின்றது. எது நடந்தாலும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். பிரச்சனையை முன்வைத்து பார்க்காதே, தூரமாக வைத்துப்பார்.